என் அன்பு குழந்தையே, புயலென வீசிய பிரச்சனைகள் எல்லாம் தூசி போல பறந்தோடிவிடும். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்க செய்யும். பழனி மலையிலிருந்து நற்செய்தியோடு வந்தேன். என்னை துளியும் காக்க வைக்காமல், என்னை நிராகரிக்காமல் என்னுடைய வாக்கினை கேட்க உள்வந்த உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதங்களை காணப்போகின்றது. எந்த அளவிற்கு நீ என் மீது நம்பிக்கை வைத்து உள்ளே வந்திருக்கின்றாயோ அதைவிட பல மடங்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை கரம் தூக்கிவிடப் போகின்றேன். உன் பிரார்த்தனை என்னால் கேட்கப்பட்டிருப்பதால் அத்தனை பிரார்த்தனைகளையும் ஒன்று விடாமல் நிறைவேற்ற தயாராகியும் இருக்கின்றேன். மாற்றமானது மிக பெரிய மன மகிழ்ச்சியோடு உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நல்லதானது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை இப்பொழுது 100% நான் உனக்கு உறுதியாக சொல்கின்றேன். என் ஆசிகளை எப்பொழுதும் நீ பெற்றுக்கொண்டிருக்கின்ற குழந்தை. நன்மைக்காக நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து ஏன் மிக பெரிய அளவில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இந்த முருகன் நான் உன்னோடு இருப்பதை மறந்து ஏன் வருத்தமாக இருக்கின்றாய்? யாம் இருக்க பயமேன் என்கின்ற வாசகம் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் ஆணித்தனமாக பதிந்திருக்க வேண்டுமல்லவா? உன் மனக்குறைகளையெல்லாம் போக்க ஓம் சரவணபவ என்னும் என்னுடைய மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. உன் வேதனைகளும் பாரங்களும் குறைந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது என்னை நோக்கி என் ஆலயத்திற்கு வந்து நீயே கெதி முருகா, நீதான் என் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும், எனக்கான நன்மைகளை செய்து தர வேண்டும் என்று அவ்வளவு ஆர்வமாக சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நிச்சயம் நான் அதை தவிடுபொடி ஆக்கி விடுவேன். நல்லதை நினைக்கும் உனக்கு உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வர காத்திருக்கின்றது. வெளியில் புன்னகைத்து கொண்டு உள்ளே மனவேதனையில் இருக்கின்றாய். மேலும் மேலும் உன்னை காயப்படுத்துபவர்களும் சிலர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலையை அவர்களே அறியவில்லை. பிறரால் காயப்படும் பொழுது நீ படுகின்ற வலியை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். நீ ஒன்று நினைக்க பிறர் உன்னை தவறாக எண்ணக்கூடிய நிலையும் வருகின்றது. புரிந்து கொள்வதில் ஏற்படுகின்ற சிக்கல்கள் அவர்கள் உன்னிடம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளில் வெளிப்படுகின்றது. அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. அத்தனை பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். மாற்றங்களை கொண்டு வந்து எந்த ஒரு பகையும் உன்னிடம் இல்லாமல், மனஸ்தாபமும் இல்லாமல், மனக்கசப்பும் இல்லாமல் எல்லோரிடமும் நீ நல்லபடியாக அன்பாக வாழக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் விரைந்து உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கரத்தில் மிக பெரிய நல்ல விஷயங்கள் கிடைக்கப் போகின்றது.
தவறாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களையெல்லாம் என்னால் சரி செய்யப்பட்டு விடிவு காலமும் இன்றிலிருந்து பிறந்தாகிவிட்டது. பல மகிழ்ச்சிகளை சந்தித்து உன்னுடைய உடல் மனம் அனைத்தும் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு அற்புதங்கள் எல்லாம் நிகழும். இதனால் நீ சுமந்து கொண்டிருந்த அத்தனை மனவேதனைகளையும் காணாமல் போக்கச் செய்து இன்பங்களை உன்னுடைய இதயத்தில் நான் இருக்க வைக்க வந்திருக்கின்றேன். எதுவுமே கிடைக்கவில்லையே அப்பா, இதுவரை நடக்கவில்லையே, பிரார்த்தனைகளை நானும் செய்கின்றேன், நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன், ஏன் இவ்வளவு தாமதம்? உங்களால் முடியும் என்கின்ற பொழுது எதற்காக இன்னும் என்னை காக்க வைக்கின்றீர்கள் என்று என்னுடைய பக்தர்கள் கேட்கும் பொழுது எனக்கும் அவர்களுடைய வலி பாதிப்பை தருகின்றது. எந்த ஒரு மனவலியும் வேதனையும் இல்லாமல் நீ சந்தோஷமாக இரு. உன் பிரார்த்தனையை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடும் இரு. ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நல்ல விஷயங்கள் இனி நடந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் பல பாடங்களை இதுநாள் வரை கற்றுக்கொண்டிருந்தாய். இனி பல நன்மைகளை சந்தித்து கொண்டே இருப்பாய். கஷ்டம் நஷ்டம் என்கின்ற இரு பாகங்களும், இன்பம் துன்பம் என்ற இரு பாகங்களிலும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் அதிக அளவு சந்தித்த நீ வாழ்க்கையின் பிற்பகுதியில் இனி இன்பங்களையும் சந்தோஷத்தையும் அதிக அளவு காண்பாய். நாளை என்ற ஒன்று இருக்கின்றது, அதை மறந்து விடாதே. இன்றைய நாள் கஷ்டத்திலேயே செல்கின்றதே என்று கவலைப்படாதே. இன்றைய நாளிலேயே உனக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நான் நிகழ்த்தி தருவேன். சில நிகழ்வுகளை நீ சந்தித்தே ஆக வேண்டும் என்கின்ற நிலை இருந்ததால் அத்தனை கஷ்டங்களையும் சந்தித்து கழித்தாய். இனி நான் என்னுடைய கரத்தை உன் கரத்தை பிடித்து அழைத்து செல்லக்கூடிய இடம் என்பது சந்தோஷம் என்கின்ற மிகப்பெரிய அரண்மனை. அந்த இடத்தில் நீ சந்திக்கப் போகின்ற விஷயங்கள் முழுவதும் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனதில் ஏற்படுத்திய காயங்களை எல்லாம் ஆறுவதற்கான வழிகளை செய்து கொள். தேவையற்றதை நினைத்து கவலைப்பட்டு மேலும் அந்த காயத்தை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டாம். கண்களில் இருந்து வழியக்கூடிய கண்ணீர் உன் பல வேதனைகளை வெளிக்காட்டுவதாக அமைகின்றது. அந்த வேதனைகளையெல்லாம் போக்க வழி செய்தாகிவிட்டது. இனி உன் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரும். நீ அழுது கதறியது அத்தனையும் எனக்கு தெரியும். மனதிற்குள்ளேயே எவ்வளவு விஷயங்களை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த கஷ்டங்களையெல்லாம் முழுவதுமாக போக்கக்கூடிய வகையில் உனக்கான இன்பத்தை நான் நிச்சயம் அமைத்து தருவேன். மனதில் உறுதியோடு, நெஞ்சத்தில் தைரியத்தோடு, தன்னம்பிக்கையோடு எப்பொழுதும் துணிந்து நிற்க வேண்டும். துவண்டு சுருங்கினால், எதை கண்டும் முடங்கிவிட்டால் பிரச்சனைகள் பெரிதாகுமே தவிர குறையாது. எழுந்து நின்று ஒரு கை பார்க்கலாம், நம்மால் முடியாதது எதுவும் இல்லை என்று பிரச்சனைகளோடு மோதிப்பார், அது தூள் தூளாகிவிடும். என் அன்பு குழந்தையே, செல்கின்ற வழியில் கல்லொன்று கிடந்தால் அது குத்தி விடுமோ என்று பயணத்தை நிறுத்துவாயா? அல்லது அதை தூரே தூக்கி போட்டுவிட்டு நீ உன் பயணத்தை தொடருவாயா? இல்லை அதை தாண்டி சென்று உன் பயணத்தை தொடருவாயா? செல்கின்ற வாழ்க்கை பாதையில் தடை ஒன்று ஏற்பட்டால் அதை நினைத்து உன் பயணத்தை நிறுத்தி கொள்ளாமல் அதை உன் கையில் எடுத்து தூக்கியும் போட்டு நேரத்தை வீணடிக்காமல் அதை தாண்டி சென்று உன் வாழ்க்கை பயணத்தை நீ வெல்ல வேண்டும். சிறிதும் அதை கண்டு கொள்ளாமல் நீ அதை தாண்டி வர, கடந்து வர பழக வேண்டும். அத்தனைக்குமான தகுதி உன்னிடம் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நீ மனமுருகி கேட்ட அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். உன் மனம் பாதிக்கும் பொழுது நான் கற்றுக் கொடுத்த சில விஷயங்கள் எல்லாம் மனதில் வைத்துக்கொள். பிரச்சனைகள் வரும்பொழுது, துன்பங்கள் வரும்பொழுது அதை நினைத்து அசந்து போகாமல் அந்த பிரச்சனைகளை உன்னை பார்த்து பயப்படுகின்ற அளவிற்கு உன்னுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் இருக்குமே ஆனால் மாபெரும் வெற்றியை நீ காண்பாய். என்னுடைய நாமம் உன்னுடைய மனதில் இருக்கட்டும். அதை தாண்டி எந்த ஒரு கெட்ட விஷயமோ துன்பமோ உன்னை நெருங்கப் போவது இல்லை. உன் உள்ளத்தில் என்னுடைய நினைவும் உதட்டில் என்னுடைய பெயரும் இருந்தால் எல்லா நன்மைகளும் உன்னை தேடி தானாக வரும். உனக்கு தேவையான அத்தனையுமே என் மூலமாக கிடைக்கவும் பெறும். என் ஆலயத்திற்கு நீ மிகுந்த பக்தியோடு வருவாய். முருகா முருகா என்று என்னையே அழைத்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷம் இனி கிடைக்கும். பல நல்ல செய்திகளை எல்லாம் உனக்கு சொன்னது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது எல்லாம் உன் வாழ்க்கையில் பலிக்கப் போகும் என்னுடைய சத்திய வாக்கு. இந்த சத்திய வாக்கு உன்னுடைய செவி வந்து இப்பொழுது கேட்டிருக்கின்றது. இனி நல்லதுதான் நடக்கும், நல்லதே நடக்கும்.